இந்த பொழுதாழ்வாய் கந்தா செந்தில் பெருமாளே வந்தே இந்த பொழுதாழ்வாய். வெண்பாலம்பானஞ்சே கண்பால் மென்பாரஞ்சல் குயில் மாலை மென்றே சந்தான் என்றே கொண்டார் மென்றோர் ஒன்ற பொருள் தேடி வங்காளஞ்சோணம் சீனம் போய் பண்பே துன்ப படலாமோ மைந்தாலும் தோள் மைந்தா அந்த வந்தே இந்த பொழுதாழ்வாய். கொங்கை கிளியோனே குன்றோடும் சூடம் மேடும் சூறும் போய் மன பொருகோபா கங்காளந்தே மொய்மாரன்பால் கன்றே உம்பர் குருநாதா கம்பூர் சிந்தா தென்பால் வந்தாய் கந்தா செந்தே பெருமாளே கந்தா செந்தே பெருமாள் இந்த பொழுதாழ்வாய் கந்தா செந்தே பெருமாளே வந்தே இந்த பொழுதாழ்வாய். பங்காளஞ்சோணஞ்சீனம் போய் மைந்தா அந்தா வந்தே இந்த பொழுதாழ்வாய் கந்தா செந்தில் பெருமாளே வந்தே இந்த பொழுதாழ்வாய் கந்தா செந்தில் பெருமாளே வந்தே இந்த பொழுதாழ்வாய். பெருமாளே பதமலர் பணிய அருள்வாராய் பழனி குமர பதமலர் பணிய அருள்தாராய். திருமை துணவேலே அழகு குடனர் கொடி பெற்றது அசுர கிளையை பொறுவோனே பரிவுற்றரண கருணை பொருளை பயனூற்றறிய பகர்வோனே பவன புவன செறிவோண்டுயமை பழனி குமர பெருமாளே பழனி குமர பெருமாளே பழனி குமர பெருமாளே பதமல பணிய அருள்தாராய் பழனி குமர பெருமாளே பதமல பணிய அருள்தாராய் பதமல பணிய அருள்தாராய். கருமை சுவையுட்டிதழை பருகி தழுவி கடிசுற்றணை மீதே சருவி சருவி குணகி தனகி தவமற்றுழல கடவேனோ தவமற்றுழல கடவேனோ பழனி குமர பெருமாளே பதமலர் பணிய அருள் தாராய். பழனி குமர பெருமாளே பதமலர் பணிய அருள் தாராய். பதமலர் பணிய அருள் தாராய்.
பாடல் 5, பாடல் 6 இரண்டிற்கும் ஒரே திருப்பாட்டு. சுவாமி மலை முருகனுக்கும் தணிகை மலை முருகனுக்கும் உள்ள பாடல்.
முருகோனே மணிவாயில் முத்தி தரவேணும். தனியே ரகத்தின் முருகோனே மணிவாயில் முத்தி தரவேணும். ஜெகமாயையுற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரி தசமாத முற்றி வடிவாழிலதில் திறமாய் அளித்த பொருளாகி மகவானினுச்சி விழியானனத்தில் மலைமேல் உயர்த்தில் உறவாடி மடி மீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயில் முத்தி தர வேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைத்த வருமீதா முதுமாமரைக்குள் ஒரு மாபொருளுக்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதனக்கு அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே தனியேரகத்தின் முருகோனே மணிவாயில் முத்தி தர வேணும். குயிலொன்று மொழி குயிலின்றன இன்ப மலர் கணையானே குளிரும் தவள குலச்சந்திர ஒளி கொடி கொங்கை முத்து அகனாதே புயல் வந்தெரிய கடனின்றழ பொறுமங்கையரு கலையானே புயமொன்ற மிக தளர்கின்ற தனி உயர்வந்தனைய கிடையாதோ சைலம் குழைய தடமும் தகர சமனின்றலைய ஒரு வீரா கருமங்கை பல குரமங்கையமை கணமொன்று மணி திருமார்பா பயிலும் ககன திரை தன் பொழில் பணியும் தணிகை பரிவாழ்வே பரமன் பணிய பொருளன்றருளி பகசெங்கழனி பெருமாளே. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முக்தி தர வேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முக்தி தர வேணும். மகவானிலுச்சி விழியானத்தில் மலைநீர் புயத்தில் உறவாடி மணி மீதெடுத்து விளையாடி நிற்கும் மணிவாயின் முக்தி தர வேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முக்தி தர வேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முக்தி தர வேணும். முருகாவடி வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகாவடி வேல் வேல் முருகா வேல் முருகா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமனையே மிகுந்து புதலை மொழியே புகன்று அது விதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலை கலாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் பெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு மேனி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கடல் வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. கல்வி உருவாகி வந்து பயனளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து அதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்புகைந்து கவலை பெரிதாயிருந்து மிக வாடி அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அது சமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மலைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகளவுமாள் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க குறைவுமயூரி அன்று வருவோனே. பறவைமணி மீது அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுர சேனை கொன்று அமர சிறை மீளவென்று பழனிமலை மீது நின்ற பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வழி வேல் வேல் முருகா வேல் முருகா. சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் பெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனை உந்தன் அடி சேராய். வேல் வேல் முருகா வேல் முருகா வழி வேல் வேல் முருகா வேல் முருகா.
மலைநாதனுக்கு திருச்செங்கோடு அழகனுக்கு திருவருணை முருகனுக்கு
அரோகரா அரோகரா அரோகரா. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. செங்கலச முளையார்பால் சிந்தை பல தடுமாறி அங்கமிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. செங்கை பிடி கொடியோனே செஞ்சொல் தெரி புலவோனே மங்கை உமை தருசேயே மன்றுள் வளர் பெருமாளே. புவியதனே பிரபுவான புகழியே தகர் போல அமிர்தகவி தொடைப்பாட அடிமைதன அருள்வாயே. சமரியதே தசுமால கனியை அருள்வோனே. நமசிவய பொருளோனே ரசதகிரி பெருமாளே. காரண கணுகாதே காசினியே பிறவாதே சீலகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மாலையனே தரியானே மாதவரை பிரியானே நாடுமறை பொருளோனே நாககிரி பெருமாளே. இரவு பகல் பலகாலும் இயலிசை தமிழ் கோரி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரமசிவ தத்துவஞானம் அரணருள் புதல்வோனே அருணகிரி பெருமாளே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. புவியதனே பிரபுவான புகலியர் மேல் தகர்கோல அமிர்தகவி தொடைப்பாட அடிமைதன அருள்வாயே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே.
பாடல் 102 திருச்செந்தூர்.
சிறையெல்லாம் தவிர்த்து வானோர் திருவுருள் செய்தோய் போற்றி. குறையெல்லாம் அறுத்தே இன்பம் கொடுத்த என் குருவே போற்றி. துறையெல்லாம் விளங்கும் ஞான ஜோதியே போற்றி போற்றி. தாருக பதகன் தன்னை தனித்தருள் செய்தோய் போற்றி. வேறுக சூரமாவை வீழ்த்திய வேலோய் போற்றி. ஆறுக சமய காட்டை அழித்தவன் கனலே போற்றி. ஓருக தகரை ஊர்ந்த புண்ணிய மூர்த்தி போற்றி. சிங்கமா முகனை கொன்ற திரளுடை செங்கொல் போற்றி. துங்கவானத்தோன் கொண்ட துயர்தவி தனித்தாய் போற்றி. செங்கண்மால் மருக போற்றி. சிவபிரான் செல்வ போற்றி. எங்களார் அமுதே போற்றி. யாவர்க்கும் இறைவா போற்றி. முத்தியின் முதல்வா போற்றி. மூவிரு முகத்தாய் போற்றி. சக்திவேல் கரத்த போற்றி. சங்கரி முதல்வா போற்றி. சித்தி தரும் தேவர் சிகாமணி போற்றி போற்றி. பக்தியின் விளைந்த இன்ப பரம்பர போற்றி போற்றி. தெருளுடையோர்க்கு வாய்த்த சிவானந்த தேனே போற்றி. பொருளுடை மறையோர் உள்ளம் புகுந்த புண்ணியமே போற்றி. மருளுடை மனத்திலேனை வாழ்வித்த வாழ்வே போற்றி. அருளுடை அரசே எங்கள் ஆறுமுக தமுதே போற்றி. பொய்யனேன் பிழைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி. கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி. மெய்யனே மெய்யர் உள்ளம் மேவிய விளைவே போற்றி. ஐயனே அப்பனே எம் அரசனே போற்றி போற்றி. முருகனின் பாதம் போற்றி. முளையிரு கண்டன கண்மா மருகனின் கழல்கள் போற்றி வானவர் முதல்வே போற்றி. பெருங்கருள் வாரி போற்றி பெருங்குணம் கொடுத்தே போற்றி. தருகனின் கருணை போற்றி சாமினின் அடிகள் போற்றி. கோதிலா குணத்தோய் போற்றி குகேசனின் பாதம் போற்றி. பீதிலா சிந்தை மேவும் சிவபரம ஜோதி போற்றி. போதினான் முகனும் காண பூரண வடிவே போற்றி. ஆதினின் தாள்கள் போற்றி அநாதினின் அடிகள் போற்றி. வேதமும் கலைகள் யாவும் விளம்பிய புலவர் போற்றி. நாதமும் கடந்து நின்ற நாதனின் கருணை போற்றி. போதமும் பொருளுமாகும் புனிதனின் பாதம் போற்றி. ஆதாரமாகி என்னுள் அமர்ந்த என் அரசே போற்றி போற்றி.
போற்றி திருவிருத்தம் முற்றிற்று.
தேவா நமோ நம பூரணியாவும் ஊனுகின்ற பிரானே நமோ நம. வேட தங்கொடி மாலா நமோ நம. போதவன் புகழ் சாமி நமோ நம. அரிதான வேதமந்த வீர கண்டைகள் தாளா நமோ நம. அழகான வேலே நமோ நம. வான பைந்தொடி வாழ்வே நமோ நம. வீறு கொண்ட விசாகா நமோ நம. அருள் தாராய் பாதகந்தெரியவே கூர்மை கொண்ட இலாரே போராடிய பார அண்டர்கள் வானாடு சேர்தர அருள்வோனே. பாதி சந்திரனே சூடும் வேணிய சூல சங்கரநாதீத நாயக பாரதின் புயமே சேரு சோதிய கையிலா.
ராஜராஜேஸ்வரா முருகனுக்கு.
பேசுகிற இந்த வயசு வரைக்கும் பேசுகிறா கொம்பு தேன் வாங்கி அவர் மேலே ஊற்றி நாக்கில் தேய்ச்சா பேச்சு வரும். குழந்தை பாக்கியம் இல்லாத 15 வருஷம் 20 வருஷம் கல்யாணம் ஆகி அவர் மடியில் ஒரு இடத்து வாங்கி சாப்பிட்டா கல்யாணம் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம். கல்யாணம் ஆகாதவங்க இப்படி 21, இப்படி 21, 40 வயசு பொண்ணாக இருந்தாலும் 40 வயசு பையனாக இருந்தாலும்.
என்ன நட்சத்திரம்?
ஜீவசமாதி கிடையாது. நம்ம கூட உயிரோட வாங்குறாரு. கோயம்பேட்டுக்கு போகிறல சீலை ராகு காலத்தில் பூஜை பண்ணுறாங்க. புரியுதுங்களா? வானவரம் குரங்குகள் வந்து அடுத்து திருவத்தூர் கோயிலுக்கு இவர்.